விடுதலை படத்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். விடுதலை பட நாயகியா இவர் மாடர்ன் உடையில் அசத்தலான கிளிக்ஸ் ஒன்று வெளியிட்டுள்ளார். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். இசையமைப்பாளர், நடிகர் என அவதாரம் எடுத்த ஜிவி பிரகாஷின் தங்கைதான் இவர். இவர் பெயர் பவானி ஸ்ரீ. இவர் மாடல் மற்றும் நடிகையாக வலம் வருகிறார். மேலும் இவர் ஆர்எஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் தயாரிப்பாளர் எல்ட்ரேட் குமாரின் தயாரிப்பில் இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி மற்றும் விஜய் சேதுபதி நடிக்கும் விடுதலை படத்தின் முதல் பாகம் கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி வெளியாகி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளதாம். மேலும் இசையமைப்பாளர், நடிகர் என அவதாரம் எடுத்த ஜிவி பிரகாஷின் தங்கை தான் பவானி ஸ்ரீ ஆவார். இவர் மாடல் மற்றும் நடிகையாக வலம் வந்த இவர் முதலில் நடித்தது ஒரு தெலுங்கு வெப் சீரியல் தான். அதனைத் தொடர்ந்து இசையமைப்பாளரான ஏஆர் ரஹ்மானின் மருமகளும் ஆவார். இசை மேதையின் குடும்பத்தைச் சேர்ந்த பவானிக்கு விடுதலையில் ஒரு பாடலை பாட வேண்டும் என்ற ஆசை இருந்ததாம் என ஒரு நேர்காணலில் அவர் கேட்கப்படும் போது அவர் இல்லை என மறுத்துள்ளார். மேலும் இந்த நிலையில்தான் நடிகை பவானிஸ்ரீ அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் ஆக்டிவாகவும் இருந்து வருகிறார். பாவாடை தாவணியில் கிராமத்து பெண் சாயலில் இவரை பார்த்துவிட்டு சமூக வலைதளங்களில் மாடர்ன் ஆடையில் இருக்கும் புகைப்படங்களை பார்க்கும் பொழுது வியப்பாகவும், மேலும் இவர் விடுதலை படத்தில் நடித்த நடிகையா இது என்றும் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து விடுதலை படத்தை பார்த்து சென்ற பின் இவருக்கான ரசிகர்கள் கூட்டம் எகிறுதே. இவரது போஸ்டர்களும் பெரும் வைரலாகியும் வருகிறது. மேலும் இவர் தமிழ் சினிமாவில் மேலும் சில படங்களில் நடிக்க உள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.